ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நூ இன்றைக்கு நூடுல்ஸ் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்வேனோ அதை இன்றைக்கு செய்து வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சட்டி வச்சிருக்கிறேன் அடுப்பில். எண்ணெய் விடுறு மிளகறியல் நூடுல்ஸுக்கு போடுற இதை நான் பொரிச்செடுக்க போகிறேன். அதுக்காக எண்ணெய் இப்போ கொதிக்கட்டும். நான் இப்போ இறைச்சி பொரித்து எடுக்க போகிறேன். கோழி இறைச்சி தான். இதை நான் பொரிய விட்டுட்டு அங்கே நூடுல்ஸ் அவிய வச்சிருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அங்கால நூடுல்ஸும் அவிஞ்சு கொண்டு இருக்குது. அதையும் பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். இப்போ இது எனக்கு பொரிஞ்சது காணும். நான் இதை எடுக்க போகிறேன். சரியா இறைச்சி பொரிச்ச எண்ணெயிலேயே இதையும் போட்டு பொரிக்கும் போது ஒரு நல்ல சுவை ஒன்று வருது. மிளகறியிலேயும் அந்த இறைச்சின்ற சுவை ஏறும். அதனால் அதை எண்ணெய்க்கே பிரச்சனை இல்லாமல் பொரிக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் நூடுல்ஸ் ஒருக்கா பார்க்குறேன். எனக்கு நூடுல்ஸ் அவிஞ்சிட்டு இப்போ நான் நூடுல்ஸை வந்து இறக்க போகிறேன். வடித்து அதை எடுத்துட்டு வடித்து எடுத்துட்டு நான் கேரட்டையும் எடுத்துருவேன். எனக்கு ஓகேயாக இருக்கும் பருவம். எனக்கு இப்போ எனக்கு இப்போ கேரட்டு பொரிஞ்சது எனக்கு காணும். நான் அதை இறக்க போகிறேன். எல்லாம் ஒன்றாவே இறக்கி எடுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் கொஞ்சம் நீளமாக தான் வெட்டினான். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும், ஒரு கோல்டன் நிறத்துக்கு வரட்டும். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும். கேரட் ஓகே தான். அது லைட்டாக அவிஞ்சாலே காணும். நான் இதை எடுக்கலாம். இதை எடுக்கிறேன். எனக்கு பொரிஞ்சது காணும். நான் ஃபுல்லாக பொரிச்செடுக்க போகிறேன். நான் காளான் பாஸ்தா அதற்கு போடுறேன்னா நான் நான் வதக்கித்தான் போடுறேன்னா அந்த பொரித்து எடுத்துண்டு இதுதான் நான் முதல் முறை செய்கிறேன். நான் பட் காளான் என்றாலே எப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இது பொரிக்கணும், பொரிக்கட்டும்.
நாங்கள்லாம் ஸ்ரீலங்காவில் காளான் ஐயோ காளானாண்டு யோசிப்போம். ஆனால் இங்கே வந்து காளானை விதம் விதமாக செய்து சாப்பிட்றோம். சூடத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் மாறிக்கொள்கிறோம். இப்போ எனக்கு இது பொரிஞ்சிட்டுது காணும் வந்து நினைக்கிறேன். இதை நான் எடுக்க போகிறேன். எனக்கு எண்ணெய் தேவையில்லை. அடுத்த இதுக்கு வெங்காயத்தை போட்டு இந்த சட்டின்ற இதில் நான் போட்டு வதக்க போகிறேன். இதுக்கு நான் இந்த மரக்கறியை அப்படியே அதுக்கு போடலாம். போட்டுட்டு நான் ஏன் வெங்காயம் வதங்கக்கு முன்ன போட்டுனான்டா, இதை இதில் வந்து நான் எண்ணெயில் பொரிச்செடுத்தபடியா இது வந்து எண்ணெயை எண்ணெயை வந்து கொஞ்சம் இழுத்து வச்சிருக்கும். அதை வந்து இதில் அப்படியே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணும்போது அந்த எண்ணெயில் உள்ள வெங்காயத்தில் இறங்கி அதை பொரிகிறது எனக்கு காணும். அதால் நான் அதுக்கு எண்ணெயை விடாமல் இதை இப்படியே நான் வதக்கி எடுக்கிறேன். இதுக்கு இறைச்சிக்கு மட்டும்தான் நான் உப்பு போட்டேன். மற்ற எதுக்கும் உப்பு போடாமல் தான் நான் பொரித்து எடுத்தேன். இனி உப்பு போடுவேன். இது வெங்காயம் லைட்டாக வதங்கும் வர்றதுக்கு நான் இப்போ கிளறி விட்டால் சரி, நல்லா பொரிஞ்சு வரட்டும் வெங்காயம். ஒரு நல்ல ஒரு வாசம் ஒன்று வருது, எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா இருக்குது. பார்ப்போம் அப்படி வருது ஃபினிஷிங். நான் இதுக்கு பச்சை மிளகாய் ஒன்றும் போடையில. நான் விடுற சோஸும் வந்து உரைப்பான சோஸ்ன்றபடியாக நான் அதை விடையில. எனக்கு இது வதங்கினது இப்போ எல்லாமே காணும். இதுக்கு இப்போ நான் உப்பு போட போகிறேன். இப்போ நான் இதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நூடுல்ஸுக்கு தேவையான உப்பு நான் போடுறேன். இதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு கொஞ்சம் சோயா சோஸ் விடுறேன். சோயா சோஸை விட்டு நல்லா இதோட மிக்ஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு தான் நான் மற்ற சோஸ் போட போகிறேன். இது உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இது நல்லா உரைப்பு, நான் எந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி இதை போடுறேன்.
இந்த சோஸ் வந்து டெவில் எதுவும் செய்திருந்தாலும் போடலாம், நல்ல சுவையாண்டு வரும். இதுவுமே சூப்பராக இருக்கும். இந்த சோஸ் எனக்கு பிடிச்ச சோஸ் தான். ஆனால் நூடுல்ஸுக்கு நான் இந்த சோஸ் இப்போ தான் நான் போடுறேன். இப்போ கொஞ்சம் இந்த சோஸுண்ட வாசனை கொஞ்சம் மாறும் இந்த சூட்டில் இருந்தால். இப்போ நான் இதுக்கு இப்போ நான் அவிச்சு வச்சிருக்கிற நூடுல்ஸை போட போகிறேன். நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் வடிவாக மிக்ஸ் பண்ணணும். நாங்கள் திருப்பி திருப்பி மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குது. நான் இதுக்கு முட்டையும் போடலாம் விரும்பினா. நான் இன்றைக்கு முட்டை போடாமல் தான் இதுக்கு செய்கிறேன். இப்போ இது ஒரு வெரைட்டி நூடுல்ஸ். நூடுல்ஸ் வந்து இப்போ செய்து முடிஞ்சுது. இது ஒரு நல்ல டேஸ்ட்டுக்கு வரும். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு என்னென்னு சொல்லுங்கள். இது ஒரு சைனீஸ் நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கு.